அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக்கடலே போற்றி, மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவைச் சிந்தனை. இன்றைய தினம் 14வது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். காதார் குழையாட பைம்பூன் கலன்னாட என்று தொடங்குகின்ற பாடல். அந்த கோயில் பிணா பிள்ளைகளெல்லாம் வழிகாட்டிய வகையிலே இந்த இளம் பெண்கள் எல்லாம் இறைவனுடைய புகழை பாடிக்கொண்டு அங்கே நீர்நிலையிலே குடைந்து ஆடிக்கொண்டு இருக்கின்ற அந்த தன்மையை எப்படியெல்லாம் எதையெல்லாம் அவர்கள் பாடி நின்றார்கள் என்ற கருத்தினை தொகுத்து மணிவாசகர் இங்கே காட்டுகின்றார். அவர்கள் அவ்வாறு பாடி நிற்கின்ற பொழுது எவையெல்லாம் ஆடுகின்றன என்பதையும் காட்டுகின்றார். ஆக இறைவன் அங்கே ஒரு பார்வை பார்க்கின்ற பொழுது எதெல்லாம் ஆடும் அப்படின்னு சொன்னா இந்த பிரபஞ்சத்துல உள்ள எல்லாமே ஆடும். அவன் ஆடுகின்ற பொழுது இவை அனைத்தும் ஆடுகின்றன. இதை நமக்கு உணர்த்துவது போல இந்த பெண்கள் இங்கே பாடுகின்ற பொழுது அவர்கள் அங்கே அணிந்திருக்கின்ற குழைகள் ஆடுகின்றன, அவர்களுடைய அந்த அணிகலன்கள் எல்லாம் ஆடுகின்றன, அவர்களுடைய பூ மாலை அணிந்த கூந்தல் ஒரு பக்கம் ஆடுகின்றது, மாலையில் இருக்கின்ற வண்டுகள் எல்லாம் ஆடுகின்றன. இப்படி ஆடுகின்ற தன்மையை அவர் காட்டியிருப்பது ஏதோ அந்த பெண்களிடத்து மட்டும் இருப்பது என்றல்ல, இது இந்த பிரபஞ்சம் முழுவதும் எம்பெருமானுடைய அருளினால் ஆடிக்கொண்டிருக்கின்ற அந்த தன்மையை கொஞ்சம் உணர்த்தி நிற்கின்றது. அதனால் வியந்து நின்ற அந்த பெண்கள் எம்பெருமானுடைய புகழை இவ்வாறு பாட வேண்டும் என்கின்ற நிலையிலே அந்த குளிர்ந்த நீரிலே மூழ்கி பாடுகின்றார்கள். தில்லை சிற்றம்பலத்தை புகழ்ந்து பாடுகிறார்கள். சீத புனல் ஆடி சிற்றம்பலம் பாடி வேத பொருளாக இருப்பதே எம்பெருமான் தான். அந்த வேத பொருளாக இருக்கின்ற எம்பெருமானை பாடுகிறார்கள். அந்த அப்பொருள் தமக்கு ஆகும்படியாக பாடுகிறார்கள். அப்பொருளாமா பாடி. அதோடு எம்பெருமான் அப்படி அருள் பெரும் ஜோதியாக இருந்த அந்த தன்மையை நினைந்து போற்றி அந்த பரஞ்சோதியாக அவன் இருக்கின்ற தன்மையை பாடுகின்றார்கள். அவன் தலையிலே சூடியிருக்கின்ற கொன்றை மாலையை பாடுகிறார்கள். அவனே ஆதியான தன்மையை பாடுகிறார்கள். எம்பெருமான் முதல் பாடலிலேயே நமக்கு காட்டுகின்ற பொழுது ரொம்ப அருமையாக ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதின்னு சொல்வார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவனுக்கு மேல் எந்த ஆதியும் இல்லை, அவனே ஆதி. அதே போல அடுத்ததாக அவனே அந்தமுமாக இருக்கின்ற முறையையும் அவர்கள் பாடுகிறார்கள். அதைத்தான் ஆதி திறம் பாடி அந்த மாமா பாடி இவ்வளவும் அவர்கள் பாடிக்கொண்டிருப்பது அப்படிங்கிற ஒரு புறம் இருக்க, ரொம்ப அருமையாக அம்மையை அங்கே நினைந்து போற்றுகின்ற தன்மையை அடுத்த பாடலிலே ரொம்ப அருமையோடு வைத்து காட்டுகின்றார். அம்மையினுடைய செயல் எவ்வளவு அருமையாக இருக்கிறதுனா, நம்மை அவ்வளவு அழகாக வளர்த்தெடுக்கின்றாள். அவளுடைய கையினால் நம்மை தூக்கி விடுகின்றாள். அதனால்தான் சொல்லுகிற பொழுது பெய் வளை தன் பாதத்திறம் அப்படி அந்த வளையலை முன்னிறுத்தி பாடுகின்றார். பெய் வளை அப்படிங்கிறதே அது அந்த வளை கரத்தினால் வளர்த்தெடுக்கின்ற அம்மையை அங்கே உணர்த்தி நிற்கின்றது. அம்மை எப்படி நம்மை வளர்க்கின்றாள்? மற்றவர்களிடமிருந்து, சாமானியர்களிடமிருந்து பிரித்து வேறுபடுத்தி, வேதித்துன்னு அதான் அர்த்தம். அவர்களிலிருந்து கொஞ்சம் பிரித்து, ஏன்னா இது பக்குவம் அடையக்கூடிய தன்மையிலே இருக்கின்ற ஆன்மா, இந்த ஆன்மாவிற்கு வழிபாட்டு திறத்தை உணர்த்த வேண்டும் என்கின்ற வகையிலே அங்கே ரொம்ப அழகாக அங்கே வேதித்து வளர்த்து நிற்கின்றாள். அப்படி வேதித்து வளர்க்கின்ற தன்மையிலேதான் அந்த பெய் வளையானது அப்படி தூக்கி விடுகின்றது. நம்மை வளர்த்து அந்த எடுத்து பக்குவப்படுத்துகின்ற அந்த தன்மை. அப்படி பக்குவப்படுத்துவது எது? வளையல் அணிந்த அம்மையினுடைய கரம். அதுதான் இங்கே நமக்கு சிறப்பு நிலை, அம்மையினுடைய நிலை. எம்பெருமானுடைய சக்தி, மேலான பராசக்தி தான் இந்த உலகத்தை நோக்குகின்ற பொழுது இப்படி ஆதிசக்தியாக நிற்கின்றது. உலகத்தை இயக்கிற எல்லா சக்திகளுக்கும் இதான் முதல் சக்தி. இந்த சக்தி உயிருக்கு எம்பெருமானை காட்டாது. எம்பெருமானை காட்டாமல் உலகத்தை காட்டி, இந்த உலகத்துல பிறப்பு இறப்பு சூழல் அகப்பட்டு இருக்கிற இந்த உயிருக்கு எல்லாவற்றையும் உணர்த்தி கொஞ்சம் கொஞ்சமாக சிறிது சிறிதாக பக்குவப்படுத்துகின்ற தன்மை இந்த அம்மை செய்வது, இந்த சக்தி செய்வது. அதனாலதான் அதுக்கு திரோதான சக்தின்னு ஒரு பேர். அப்படி வளர்த்தெடுக்கின்ற இந்த திரோதான சக்தியைத்தான் இந்த நிறைவான வரியிலே அடியிலே வைத்து சொல்லுகிறார் நம்ம மணிவாசகர். வேதித்து நம்மை வளர்த்து எடுத்த பெய்வளை தன் அவளுடைய அந்த பாதத்திறம், அந்த திருவடி, திருவருள் என்பதான் திருவடி. அந்த திருவடி திறத்தை நாம் எல்லோரும் பாடி நீராடுவோம் என்று அங்கே கூறி நிற்கின்ற அந்த தன்மை, அந்த பெண்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஆடியும் இந்த நீர்நிலையிலே நீராடியும் எம்பெருமானுடைய புகழையெல்லாம் பாடியும் நிற்கின்ற தன்மையை இந்த பாடலிலே அழகாக காட்டினார். சீத புனல் ஆடுவதோடு சிற்றம்பலம் பாடி, வேத பொருள் பாடி, அப்பொருளாமா பாடி, ஜோதித்திரம் பாடி, சூழ் கொன்றைத்தார் பாடி, ஆதித்திரம் பாடி, அந்தமாமா பாடி, இவற்றோடு வேதித்து நம்மை வளர்த்து எடுத்த அந்த அம்மையினுடைய பாத திறத்தையும் பாடி ஆடுவோம் என்று சிறப்பித்து நிற்கின்றார்கள். அவர்கள் காட்டிய வழியிலே நாமும் எம்பெருமானுடைய புகழையெல்லாம் பாடி பாடி இந்த மார்கழி மாதத்திலே இந்த திருவெம்பாவையை பாடி நிற்கின்ற வகையிலேயே இறைவனுடைய புகழை பாடிய அந்த பெரும் புண்ணியத்தையும் அதனால் அதன் பயனாக எம்பெருமானுடைய திருவடியை அடைகின்ற அந்த நற்பேற்றையும் நாம் பெற இருக்கின்றோம். உண்மையிலேயே மிக மகிழ்ச்சியாக இருக்கின்ற தருணம் இந்த மார்கழி மாதம் திருவெம்பாவை சிந்தனை. திருச்சிற்றம்பலம்.